வணக்கம் நண்பர்களே. ஐரோப்பிய நாடுகள் வெள்ளைக்காரர்கள் அஹ், பொய் சொல்ல மாட்டார்கள், வெள்ளைக்காரர்கள் மனித உரிமைக்காக பாடுபடுபவர்கள், வெள்ளைக்காரர்கள் எல்லாம் நேர்மையாக நடந்து கொள்வார்கள் என்கின்ற ஒரு ஒரு மனநிலை அந்த காலத்திலிருந்து எங்களுடைய ஆசிரியர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. இது எவ்வளவு தூரம் பிழையான விஷயம் என்று இப்பொழுது இங்கே இங்கே வந்ததன் பிறகுதான் இதனுடைய உண்மை தாற்பயம். அவர்கள் வந்து மற்றவர்களை குறை பேச மாட்டார்கள், எல்லோரோடும் அன்பாக நடந்து கொள்வார்கள் என்கின்ற ஒரு மனநிலையிலேயே நாங்கள் வாழ்ந்து விட்டோம். ஆனால் இங்கு வந்து பார்க்கும் பொழுதுதான் இவர்களுடைய தில்லு முள்ளு, இவர்களுடைய பிரச்சனைகள், இவர்கள் செய்கின்ற அநியாயங்கள் எல்லாம் மிக தெளிவாக விளங்குகிறது. யுஎன் ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன் என்று சொல்லி ஒன்றை வைத்துக் கொண்டு அது அமெரிக்காவுக்கு சாதகமாக முடிவுகளை எடுக்கின்ற ஒரு அமெரிக்காவினுடைய ஒரு ஒரு அங்கமாகவே அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது யுஎன்ல என்ன இயங்கினாலும் அது அமெரிக்காவின் அங்கமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே மக்களை பலி கொடுத்து தங்களுடைய ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த விடயங்கள் தொடர்பாக அனஸ்லியோடு பேசுவோம். வணக்கம் அனஸ்லி.
வணக்கம் அனஸ், வணக்கம் நேயர்கள்.
நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த வெள்ளைக்காரர்களை நாங்கள் ஏதோ பெரிதாக நம்பிக்கொண்டு இருந்தோம். இல்ல, இது இப்ப இங்க வந்ததன் பிறகு எவ்வளவோ விஷயங்கள் விளங்குது. ஆனா உண்மையில இப்ப வந்து முக்கியமான பிரச்சனை இப்ப ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல இப்ப ட்ரம்போட இவர்கள் மிகப்பெரிய முரண்பாடு. அதுக்கு பிறகு மெக்ரோனும் எங்களுடைய பிரிட்டிஷ் பிரதமர் கைஸ்டமரும் சேர்ந்து முழு முழு ஐரோப்பாவையும் காப்பாற்ற போகின்றோம், ஜெலன்ஸ்கியோடு சேர்ந்து காப்பாற்ற போகின்றோம், நாங்கள் தான் ஆபத் பாந்தவனாக இருக்க போகின்றோம் என்று இவர்கள் அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அறிக்கை வந்து எவ்வளவு தூரம் இவர் சாத்தியமாகும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
ஓ, அது அவர்கள் அந்த பாவிக்கிற சொல்லு வந்து அணு ஆயுத குடை, அம்ப்ரெல்லா, அட்டமிக் அம்ப்ரெல்லாண்டு.
ம் ம்
நான் இப்ப நீங்கள் முதல் சொன்ன விஷயத்தோட ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயத்தை சொல்லிக் கொண்டு தொடங்குறேன். இந்த வெள்ளைக்காரர்கள் காப்பாற்ற எல்லாம் மனித உரிமை அந்த விஷயங்களை நீங்கள் நாங்கள் சின்னலேருந்து, நான் ஜெப்ரா சென்டர்ல படித்தேன், சின்னலேருந்து ஆங்கில படங்கள் களவாவும் பார்க்குற பள்ளிக்கூடத்துலேருந்து பார்க்குற பழக்கங்கள். அதுல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹாலிவுட் படங்கள், ஆங்கில படங்கள்ல ஆப்பிரிக்காவுக்கு ஒரு படம் போகும். அங்க ஆப்பிரிக்கர்கள் ஆப்பிரிக்கர்களை வச்சு ஏதோ அடிமைப்படுத்தி கொண்டிருப்பார்கள். உடனே அந்த படையில இருக்கிற வெள்ளக்காரர் ராம்போ, ஜோன் ராம்போ, என்ன பேர், சில்வெஸ்டர் ஸ்டாலோன் மாதிரி ஆக்கள் போய் உடனே அவனை அடிச்சு இதண்டு அந்த மக்களை காப் காப்பாற்றுவார்கள். அப்ப அந்த இந்த அடிப்படை என்னென்றால், இந்த வெள்ளைக்காரர்கள் என்றால் இந்த மக்களை கஷ்டப்படுறாக்களை காப்பாற்றுறது என்ற மாதிரி எங்களை நாங்கள் தமிழர்களுடைய பிரச்சனையும் அப்படித்தான், INDIA எங்களை காப்பாற்றும் என்றுதானே இன்று வரையும் சொல்லப்படுதானே செய்ததெல்லாம் வேறு. உம் அது மாதிரி தான் இந்த விடயங்கள். அப்படி ஒன்று இல்லை, அவர்கள் எங்களை மாதிரி ஆக்கள் தான். ஒரு வித்தியாசம், அவர்கள் கோட்டை அடிச்சு டையெல்லாம் கட்டியிருப்பார்கள், நாங்கள் பேட்டி சாங்கல் போடுவோம். நாங்களும் இப்ப அவங்கள அந்த இதுகளுக்கு வந்துட்டு இருந்தாங்க. சரி.
<laughs> ஓ!
ஓ
இப்ப வந்து அ இந்த அ இது அணு ஆயுத அணு ஆயுதங்களை நகர்த்துவது.
ஓ
இப்ப ஏன் பிரான்ஸ் இப்ப அவசரப்படுது?
இல்ல, இதுல என்ன இந்த ஒரு சின்ன விஷயத்தை முதல்ல இருந்து பார்த்தால், இந்த உக்ரைன் நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள தொடர்பு மிக மிக நெருங்கிய தொடர்பு, சரியான நெருக்கமான தொடர்பு. அதாவது ஒவ்வொரு உக்ரைன் ஆக்கள் வீட்டிலேயும் ஒரு ரஷ்யன் இருப்பார் கல்யாணம் செய்து ஆக குறைஞ்சது. அதே மாதிரி ஒரு ரஷ்யன் வீட்டில ஆக குறைஞ்சது ஒரு உக்ரைன்காரராவது என்று அவர்கள் எங்களை இந்திய தமிழர் இலங்கை தமிழரை விட அவர்கள் சரியான ஒற்றுமையானவர்கள், சரியான சகோதரர்கள் அவர்கள். அப்ப உதாரணத்துக்கு பழைய பிரசிடென்ட் கோபச்சோ கோர்பச்சோவினுடைய பஞ்சாதியே உக்ரைன்காரி தான் அவர்.
ம், ம்.
அவர் தன்னுடைய பஞ்சாதிய பஞ்சாதி மேல ஆசை வார்த்தைகள்ல கூப்பிடுற மாதிரி அவர் கூப்பிடுறதா மைன ஹிப்ஷ என்ன உக் உக்ர உக்ரைனரின் என்று என்னுடைய அழகிய உக்ரைன்காரியை இங்கே வாண்டுதான் கூப்பிடுவேராம் வீட்டில.
அப்ப அவ்வளவு அவ்வளவு நெருக்கம், அவ்வளவு அன்பு.
ஓ
உண்மைதான். அடுத்தது அந்த போர்டரும் ஒரு பெரிய பிரச்சனை இல்ல. அங்க யாரும் போகலாம், வரலாம். அ அப்படியானதான் அப்படியா தான் இருந்தது.
ஆமாம். அவர்கள் அந்த எல்லா ரிப்பப்ளிக் இதை பிரிச்சு கொடுக்கும் போது உக்ரை உக்ரைன் ஆக்களுக்கு தான் கூட செய்தவர்கள். ஏனென்றால் அவர்கள் ஒரு இனம் ஒன்றுதான் அவர்கள். அவைன்ற பாசை அவை பேசினம், அவைன்ற பாசை அவை பேசினம், கல்யாணம் முடிச்சு எல்லாமே உண்டு. அப்ப அந்த கோவம் தான் இவர் பூட்டினுக்கு. ஏனென்று சொன்னா இவ்வளவு நாங்கள் கொடுத்து பெரிய ப நிலப்பகுதியெல்லாம் கொடுத்தவர்கள், தங்களுடைய மக்களையும் சேர்த்து நிலப்பகுதியை எல்லாம் உக்ரைன் தங்களை ரஷ்யான்ற ஒரு இதுதான் இருந்தது, உக்ரைன் ரஷ்யா என்ற மாதிரி. அதைத்தான் இவர் செலன்ஸ்கி வந்து எல்லாத்தையும் உடைச்சு ஐரோப்பாவோட சேர்றது அது இதுன்னு சொல்லி அந்த குழப்பங்கள், அந்த விரக்தி, அந்த கோபம், அந்த பழிவாங்கல் தான் இதுக்குள்ள நடந்து கொண்டு இருக்கு. இது ஒன்று. இப்ப அமெரிக்கா வந்து தன்னுடைய அணு ஆயுத பாதுகாப்பை ஐரோப்பாவிலிருந்து எடுக்க போகுதா அல்லது எடுத்துடும், இனி கொடுக்க மாட்டோம்னு ஒரு பிரச்சனை ஒன்று வந்து கொண்டு இருக்குது. ஏன்னா அமெரிக்காவுக்கு அமெரிக்காவும் செலவழிக்குது அதுக்கு நிறைய. அது ஒரு பக்கத்துல நாங்க ஏற்றுக்கொள்றோம், அந்த செலவும் அவருக்கு இருக்கு. ஆனால் அதே நேரம் இது எடுக்கிறதுன்னு சொன்னால் ஐரோப்பா ஐரோப்பிய யூனியன்ல இருக்கிற ரெண்டே ரெண்டு நாடு தான் அணு ஆயுத உற்பத்தியும் அணு ஆயுத வச்சிருக்கிற நாடுகள். அதாவது பிரான்சும் உங்களுடைய கிரேட் பிரிட்டனும் தான் மட்டும்தான். அப்ப இவர் ரெண்டு பேரும் தான் இந்த இந்த குடையை, அணுவாயுத குடை, அம்ப்ரெல்லாண்ட், அதாவது இந்த போட்டோகளை பார்த்தா தெரியும், இப்படி ஒரு குடை பிடிச்சு நிற்கிறார், அணு ஆயுதங்கள் எல்லாம் வந்து இந்த குடையில அடிபட்டு விழுகுதுன்ற மாதிரி ஒரு இது.
ம்.
அது எந்த அளவுக்கு ஒரு பொய்யான விடயம் என்றால், அணு ஆயுதத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவோம் என்று சொல்றது சொல்றது என்ன மாதிரி என்றால், அணு ஆயுதத்தை கொண்டே வைக்கிறது அந்த நாடுகள்ல தான் அணு ஆயுதத்திலிருந்து காப்பாற்றுறது. விளங்கிட்டு?
<laughs> உண்மைதான்.
அதாவது இதெல்லாம் ஒரு பச்சை சுத்த பொய்யும் ஒரு என்ன நடத்த கேவலமான ஒரு
ம். இல்ல மக்களை திசை திருப்புறதானே. நீங்க மீடியாக்கள் மூலமாக மக்களை திசை திருப்புறது. இதுல ஒன்றுமே நடக்க போறது இல்ல. இப்ப ஒரு அணு ஆயுதம் போட்டா நாடு முடிஞ்சுது, அவ்வளவுதான். அங்கங்கால பிரச்சனை முடிஞ்சுது.
ஓ இதுல உண்மையா நடக்கிறது என்னென்றால், எல்லாருக்கும் தெரியும், உண்மையா தெரியும் எல்லாருக்கும், ரஷ்யா வந்து வேற நாடுகளை கடைசி வரையும் அடிக்கவும் மாட்டுது, அடிக்கவும் இல்லை, அடிக்க போறதும் இல்லைன்னு இவைக்கு தெரியும். இவையா போய் ஏதாவது அதுக்குள்ள யுத்தத்துல ஈடுபட்டால் ஏதாவது வரலாம், அதுங்களுக்கு தெரியாது. ஆனால் உக்ரைனை பிடிச்ச மாதிரி எங்கள் நாட்டையும் பிடிப்பார் என்றுதான் சொல்லு. அதுதான் இவன் பிரச்சாரம். அந்த அளவுக்கு
இல்ல அதத்தான் அ- அதைத்தான் அவர்கள் தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு பயத்தை உண்டாக்கி, நான் நினைக்கிறேன் இத்தாலியிலே இருந்த ஆயிரத்தி எண்ணூறுல இருந்த ஒரு பேரை மறந்தோன்னா அவர் தான் சொல்லுவார், நீ அரசியல் செய்யணும்னா மக்களுக்கு பயத்தை கொடு, பயத்தை உண்டாக்கு, இப்படி இப்படி செய்தா இப்படி வரும் என்று பயத்தை உண்டாக்கு, அப்பதான் அவர் அவர்கள் உங்களுக்கு போடுவினாம், உங்களுக்கு வாக்களை போடுவினாம், உங்களை பக்கம் நிப்பினாம்.
ம்.
அந்த பயத்தை தான் விதைக்கினான். பயம்தான் விதை, அரசியல் முக்கியமான விதியே அந்த பயம்தான். அப்ப விதைச்சு கொண்டு இதுல இப்ப என்ன நடக்குது என்றால், பயங்கரமான ஆயுத வியாபாரம் ஒன்று நடக்குது. ஆயுத வியாபாரம் என்ன என்றால், இப்ப உக்ரைனுக்கு முப்பத்தஞ்சு நாடுகள் ஆயுதம் வித்தது இந்த யுத்தத்துக்கு. ஐரோப்பா உலக நாடுகள் முப்பத்தஞ்சு நாடுகள், அதுல ஐரோப்பா ஐம்பது வீதம், ஐரோப்பா மற்ற நாடுகள் ஐம்பது வீதம், அரவாசி அமெரிக்காவினுடைய ஆயுதம் ஐம்பது வீதம். இப்ப அந்த ஐம்பது வீதம் அவர் வெளியில எடுக்க இந்த ஐம்பது வீதத்தை யார் நிரப்புறது என்ற ஒரு போட்டி இவைகளை இவைகளை உள்ளுக்குள்ள சரியான போட்டி நடந்து கொண்டிருக்குது, கடுமையான போட்டி நடந்து கொண்டிருக்கு ஐந்தாறு நாடுகளுக்கு ஐரோப்பாக்குள்ள. தாங்கள் ஒற்றுமையா இருக்கிறதா காட்டிக்கொண்டு இந்த ஆயிரம் வியாபாரத்தை என்னென்று கையில் எடுக்கிறது, ஆறு ஆயுதம் கொடுக்கிறது, ஆறு இந்த மக்களுடைய டேக்ஸ், மக்களுடைய என்னென்று சொல்றது, மக்களுடைய வரிப்பணத்தை எப்படி கொள்ளை அடிப்பது எப்படி என்று சொல்லியான இதுல அதுலதான் இவர்கள் போட்டி போடுறாரு. இப்ப லைன் எங்களுடைய ஐரோப்பிய யூனியன் பிரசிடென்ட் அவா இப்ப போன கிழமை வெளிவிட்டிருக்கிறார், நூற்றி இருபது பில்லியன் நாங்கள் வந்து இது பண்றோம், இந்த ஆயுத ஐரோப்பாவுக்கு ஆயுதம் ஆயுதம் கொடுப்பதற்கு, ஆயுதங்களை அணு ஆயுத பாதுகாப்பு
ஐரோப்பாவுக்கா? உக்ரைனுக்கா? உக்ரைனுக்கு.
இல்ல ஐரோப்பாவுக்கு, ஐரோப்பாவின் பாதுகாப்புக்கு.
ஐரோப்பா. ம், ம்.
அப்ப உடனே டக்குன்னு கணக்கு போட்டுட்டீங்கன்னா ஐரோ உங்களோட கிரேட் பிரிட்டன்காரரும் பிரான்ஸ்காரரும் இந்த நூத்தி இருபது பில்லியனை எப்படி எங்களோட நாட்டுக்குள்ள அடிக்கிறது, நாங்கள் எப்படி கொண்டு வாரது என்று சொல்லித்தான் இந்த அணு ஆயுத குடியை கொண்டு வருகிறோம். எங்கட நாடு ஜெர்மனி வந்து எண்ணூறு பில்லியன் எண்ணூறு பில்லியனுக்கு அலகேட் பண்ணுது இதை ஆயுதம் இதால கொண்டு வர்றதுக்கு எங்களோட நாட்டு. அப்ப இந்த காசு கணக்கு எல்லாத்தையும் பார்த்து இந்த நான் இந்த காசு என்னென்னு சண்டை நாட்டுக்குள்ள சண்டை ஆயுத கம்பெனிக்கு எடுக்கிறதுன்றதான் இங்க பிரச்சனை. இதுதான் நடந்து கொண்டு இருக்குது.
வேற ஒன்றுமே இல்ல.
இது வேற ஒன்றுமே இல்லை, இதுல வேற ஒன்றும் ஒன்றும் கிடையாது.
வேற ஒரு விஷயமுமே இல்ல.
இது மக்களுக்கு எங்கட எங்க நாங்கள் எங்கட அரசியல்வாதிகள் போய் சொல்றது அது என்று ஏதோ இவங்களை ஏதோ இவங்கள் எங்களை விட பொய்காரர், எங்களை விட மக்களுக்கு பொய்களை சொல்லி மக்களை திசை திருப்பி இந்த காசுகளை அடிச்சு ஆயுத கம்பெனி ஆயுத கம்பெனியும் இதுக்கு கமிஷன் கொடுக்கும், இவன் இந்த பார்ட்டிக்கு ஸ்பான்சர் பண்ணும் எலெக்ஷனுக்கு. அப்படி கன இதுக்கு பின்னால கன விஷயங்கள் இருக்குது, வெளிவராத விஷயங்கள் கணக்கே இருக்குது. அப்ப
ஆனால் என்ன விஷயம்னா இப்ப பொதுமக்கள் நல்ல மனிதர்கள் தானே. இப்ப ஏன் அ படித்தவர்கள், அறிவானவர்கள் இப்ப பொதுமக்கள சொல்லுவோம். அரசியல்வாதிகள் எப்படியோ திட்டமிட்டு எங்களை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். நீங்க பிரெக்சிட்ட பார்த்தா என்ன? அ ஸ்கொட்லாந்துடைய இந்த அ உடன்படிக்கைகள பார்த்தா என்ன? என்ன விஷயத்த பார்த்தாலும் இவர்கள் எங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று மிக தெளிவாக தெரிகிறது. ஆனால் இந்த மக்கள் ஏன் அவர்களுக்கு எதிராக திரும்புகின்றார்கள் இல்லை?
நீங்கள் முதல் ஒரு ஒரு வச சொல்லை பாவித்தீர்கள், படித்தவர்கள் என்று. இந்த உலகத்திலேயே மிக டேஞ்சரான ஆட்கள் இந்த படித்தவர்கள் தான். மிக படித்தவர்கள் தான் இதுக்கு பின்னாலே எல்லாம் இருக்கிறார்கள். இந்த ஆயுத வியாபாரம், ஆயுதம் செய்யறதுலேருந்து ஆயுத வியாபாரத்திலேருந்து பெரிய பெரிய பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் அந்த பொருளாதார நிபுணத்துவத்தை இது சரி என்று சொல்றதுக்கு கன வழியில கொண்டு வந்து சொல்லுவார்கள் மக்களுக்கு, இது சரி, இவ செய்யறதெல்லாம் சரி என்று. இந்த படித்தவர்கள் என்று சொல்றவர்கள் தான் சரியான ஏமாற்றுக்காரர். என்ன சாதாரண மக்களுக்கு எங்களுக்கு ஒண்ணு உண்மையா தெரியாது எங்களுக்கு என்ன நடக்குது. எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகுதான் இப்ப கோவிட் நடந்த அஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் இப்ப ஆராய்ச்சி தொடங்கி இருக்கு. ஜெர்மனில ஆராய்ச்சி கணப்படையில கண்டுபிடிச்சிருக்கிறான். அப்ப ஐந்து வருடம் முடிஞ்சது, ரெண்டு லட்சம் பேர் செத்தும் போச்சுனா விளங்கிச்சா? தொண்ணூறு தொண்ணூத்தி அஞ்சு வீதமானவர்களுக்கு இந்த ஊசிகள் எல்லாம் போட்டாச்சு. அப்ப அதே மாதிரி தான் இது இந்த யுத்தம் முடிஞ்ச ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு இப்ப நீங்கள் ஈராக் ஈராக் யுத்தத்தை எடுத்துக்கொண்டா அணு ஆயுதம் இரு என்ன கெமிக்கல் வெப்பன்ஸ் இருக்குன்னு கொண்டே அங்கே அடித்தார்கள். அடித்து அஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் கெமிக்கல் வெப்பன் அங்க இல்லை. ஆனா அடிக்க முடிஞ்சது, லட்சக்கணக்கான ஜனம் செத்து போச்சு. நாட்டுக்குள்ளுக்கே அகதிகள், நாட்டுக்கு வெளியில அகதிகள் என்று மில்லியன் கணக்கான சனம். இன்னும் அந்த நாடு ஒரு ஒரு நாடா இல்லை. ஆனா இப்ப இப்பதான் பார்த்தா அங்க கெமிக்கல் வெப்பன் இல்லைன்னு பிறகு தான் சொல்லிக்கலாம். இதே மாதிரி தான் இந்த இந்த பொய்கள் இதெல்லாம் முழுக்க முழுக்க வியாபாரத்தோட சம்பந்தப்பட்ட விடயங்கள். இதுல வந்து உக்ரைன் மக்களும் ரத்தம் சிந்துகிறார்கள், ரஷ்யா மக்களும் ரத்தம் சிந்துகிறார்கள். இது ஒரு வியாபார தந்திரமும் வியாபாரம் முழுக்க முழுக்க இதான விஷயங்கள். அது ஆகவேதான் இந்த மக்கள் நாங்கள் இதில் கேட்டு நாங்கள் இதில் செய்யாமல் இருக்க வேணும் ஒழிய இதுகளை எங்களுக்கு விளங்கி கொள்ளணும். இது பொய் என்றால் எங்கட எங்கட பக்கத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளும் இதைத்தான் இதைத்தான் செய்வார். அவர்களுக்கும் தெரியும் என்ன என்னென்று நக்கிலிய மாத்துறது, என்னென்று உசு உசுப்பேத்துறன்னு தமிழ்ல சொல்வார்கள், இதென்று என்று சொல்லி அதான் நடக்குது.
ம்.
முழுக்க முழுக்க ஆயுத வியாபாரம் நடந்து கொண்டிருக்கு. இப்ப இந்த இந்த ஐம்பது வீதத்தை இந்த அமெரிக்கா கொடுத்த ஐம்பது வீதத்தை என்னென்று கேப்ஷோ பண்றேன்னு ஒரு பெரிய திட்டம் நடந்து கொண்டிருக்குது. அது அது அதுக்கான போட்டி குறிப்பாக நாலு நாடுகள் நினைக்கிறேன். குறிப்பாக அதுல மற்ற நாடுகள் ரெண்டாவது பாட்டில் நின்றாலும் ஜெர்மனி, பிரான்ஸ், உங்களோட யூகே, மற்றது ஹொலண்டும் நிற்குதுன்னு நினைக்கிறேன் அதுக்குள்ள. அதுக்கு பிறகு மற்ற நாடுகள் வருது. இப்ப துருக்கியும் அமோகமா ஓடி திரியுது. துருக்கியும் கொஞ்சம் இதுக்குள்ள சேர்ந்து தானும் இதுக்குள்ள கொஞ்சம் தேவை. துருக்கியில நிறைய ஆயுத உற்பத்தி இருக்கு. துருக்கியில நிறைய ஆயுதங்கள் செய்கிறார்கள். துருக்கியில இவங்கள கம்பெனி வேற கம்பெனி எல்லாம் சேர்ந்து அவர் நாட்டோ நேட்டோக்குள்ள இருக்கிறார் தானே, அந்த ரீதியில அவரும் ஒரு நாலு லட்சம் படைகளை வச்சிருக்கிற ஒரு பெரிய படையை வச்சிருக்கிற ஒரு நாடு துருக்கி. அவர்களும் இதுக்குள்ள சரியான ஆக்டிவா இருக்கிறார். இந்த ஆயுத வியாபாரத்தை எப்படியாவது ஒரு முப்பது நாற்பது பில்லியனை நாட்டுக்குள்ள கொண்டாந்துருவோம் என்று இதான் இதான் இதுக்குள்ள நடக்குது. இதுதான் தொடர்ந்து.
இல்ல, அடுத்து வந்து துருக்கி வந்து இப்ப சிரியால மிகவும் இன்ட்ரெஸ்ட் காட்டி கொண்டிருக்குது. என்னடா இப்ப சிரியா துருக்கியிட பிடிய விட்டா சிரியாவை வந்து இஸ்ரேல் பிடிச்சிடுமென்ற ஒரு பெரிய பிரச்சனையில துருக்கி அங்கால மாட்டுப்பட்டு கொண்டு.
ஓ ஆனா அப்படி இஸ்ரேல் வந்து இந்த பெரிய துருக்கியை பிடிக்கிறது என்றால் துருக்கியில அணு ஆயுதங்களும் இருக்கு. துருக்கியில
துருக்கியில இப்ப சிரியா சிரியா
ஆ சிரியாவில சிரியால ஒரு பகுதியை சில வேளை ஒரு அந்த மலை இருக்குதானே, என்ன மேலே
அந்த கோலான் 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 ஹை
கோலான் அந்த மலையோட என்ன அந்த மலை வந்து எப்பவும் பாதுகாப்புக்கு பிரச்சனை, இஸ்ரேலோட பாதுகாப்புக்கு. அதைத்தான் அவர்கள் கூட நெருக்கி கொண்டு முன்னேறி கொண்டு வாரார்கள். அதுக்குள்ள அந்த மலையை முழுக்களையும் பிடிச்ச பிடிச்சதுக்கு கீழேயும் வந்துட்டார்கள் என்றால் அப்புறம் ஒன்றும் செய்யலாது. இப்ப நீங்கள் பார்த்திருப்பீங்கள், இப்ப ரெண்டு கிழமைக்கு முதலே அஹ் சிரியாவிலே அமைதி என்றுதான் இவ்வளவு சொல்லிக் கொண்டது. எல்லாம் சரி பிடிச்சாச்சு, அமைதியான படை. அவர் பத்து மில்லியன் தலைக்கு அறிவிச்சவரை சேர்ந்த அந்த பத்து மில்லியன் அதை திருப்பி அமெரிக்கா எடுத்து அவரை தலைவராக்கி அவரை ஒரு தியாகியாக்கி இப்ப வச்சுனா இப்ப பார்த்தா நேற்று முன்னாள் நாலாயிரம் ஐயாயிரம் பேருக்கு மேல சேர்த்துட்டாங்க. குடும்பம் குடும்பமா சுட்டு தள்ளுறார்கள் என்ன.
சுடுதாங்க உண்மை. சரி, இப்ப நாங்கள் இப்ப ஐ- ஐரோப்பாட விஷயத்துக்கு வருவோம்.
ஓ அப்படி.
சரி, இப்ப இப்ப மெக்ரோனுடைய நிலைமை என்ன இருக்குது? இப்ப ஜெர்மனி வந்து ஒரு இது- இப்ப ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட்டுக்கு வந்தா பிறகுதான் இந்த விஷயங்களை முடிவெடுக்கலாம். அல்லது இப்பவே வந்து அவர்கள் அதை பற்றி பேசுகின்றார்களா என்ன?
ஓ இப்பவே அவர்கள் அந்த பார்ட்டி எந்த என்ன கட்சிகளுக்கு எல்லாம் ரெண்டு கட்சி சேர்ந்து காட்சி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சில விஷயங்களை செய்யறதுக்கு மூன்றாவது ஒரு கட்சி தேவைப்படுகிறது. அதாவது அரசியலமைப்பு சட்டத்தில் சில மாற்றங்களை கொண்டு வரலாம் என்று யோசிக்கிறார்கள். நான் நினைக்கிறேன், நான் அதை பற்றி இப்பதான் வாசித்து கொண்டிருக்கிறேன். எங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நாங்கள் இங்கே அணு ஆயுத உற்பத்தி செய்ய இயலாதுன்னு நினைக்கிறேன். இந்த இரண்டாம் உலக யுத்தத்துல ஈடுபட்டபடியா அந்த அந்த சட்டங்களை மாத்தினால்தான் இவை உற்பத்தி செய்யலாம், அல்லாட்டிவே வேண்ட வேணும். ஜெர்மனி அவ சொல்லினா தாங்கள் ஒரு நாட்டை இல்லை, நாங்கள் ரெண்டு நாட்டோடையும் கதைக்க வேணும். இப்ப வரப்போற மேட்ச் சொல்ற கிரேட் பிரிட்டனோடையும் பிரான்ஸோடையும் ரெண்டு பேரோடையும் கதைச்சு ரெண்டு பேருக்கும் சமமா பங்கிடுவோம் என்ற மாதிரி இதே. ஆனா அதே நேரத்துல இவங்க கட்டாயம் ஒரு, நான் ஜெர்மனில இப்ப நாற்பத்தி ரெண்டு வருஷம் இருக்கிறேன், கட்டாயம் இவர்கள் இந்த அணு ஆயுதத்தை நாங்களா எப்படி உற்பத்தி செய்யலாம் என்று சொல்லி அதை அடுத்த திட்டத்தை போடுவார்கள் கட்டாயம். அதுக்கான ஒரு சட்டங்களை கொண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று தான் நான் இப்ப சொல்ல மாட்டார்கள் அவர்கள். நான் சொன்னதை ஞாபகம் வச்சிருக்கோம். அடுத்த முறை இதேக்குள்ள இன்னும் ரெண்டு மூணு மாதத்துல சில கொண்டு வந்துடுவார்கள். அப்படி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த காசுகள் இல்லாட்டி வெளியில இல்ல போகும் எங்கட காசுகள், எங்கட ஆயுதம் வேண்ட காசுகள், அதை விரும்ப மாட்டார்கள். இங்க எங்கட நாடுகளுக்குள்ளேயே செய்யறதுக்கான வாய்ப்பு அநேகமா அந்த சட்டம்
அனல்ஸ்லி, இப்ப இந்த இந்த போக்க பார்த்தா உண்மையில இப்ப அந்த காலத்துல நாடு பிடித்த ஹிட்லர் போன்றவர்கள் நாடு பிடித்த கதையாகத்தான் இப்பொழுது மீண்டும் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு புதிய நவீன ஒரு கொலனி, அந்த கொலனிசம் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே வந்து இப்ப இப்படியே போனா என்ன நடக்க போகுது? அப்ப ஒவ்வொரு நாட்டை நாட்டை பிடிச்சு பிடிச்சு மக்களை கொன்று கொண்டிருந்தா என்ன முடிவு என்ன?
இல்ல. இது எத்தனையோ வருடங்களாக நடக்கிறது. இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு தொடர்ந்து யுத்தங்கள் எங்கேயோ நடந்து கொண்டுதான் இருக்குது. ஆயுத வியாபாரம் நடந்து கொண்டுதான் இருக்குது. எங்களுக்கு கிட்ட வரைக்குள்ளதான் நாங்கள் அதை புரிஞ்சு கொள்வோம். தூரத்துல நடக்க புரிஞ்சு கொள்ள மாட்டோம். இலங்கையிலையும் அதான் நடந்தது, உலகம் முழுக்க அதான் நடக்குது, இன்றைக்கும் அதான் நடக்குது. ஆய் நீங்கள் இது சுத்தமான அப்பழுக்கற்ற ஆயுத வியாபாரம். இது யாரோ செத்து கொண்டிருக்கலாம், யாரோ இது இது ஒரு இது உலகம் முழுக்க தொடர்ந்து இது நிக்கல. ஒரு காலம் யுத்தம் ஒரு காலமும் நிக்கல. நீங்க பாத்தீங்கன்னா எங்களுக்கு இப்ப இரண்டாம் உலக யுத்தத்துல நாங்கள் பிறக்க இல்லை. ஆனா அந்த விஷயங்களை வாசிக்க அதுல இருந்து இன்று வரையும் என்ன இந்த கொரியா யுத்தமோ அல்லது பக்கத்து நாடு வியட்நாம் யுத்தமோ எல்லா யுத்தங்களும்
அல ஈ- ஈராக் ஈரான் யுத்தம், சீனா INDIA யுத்தம்,
எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கு. புதிய யுத்தங்கள், இந்த யுத்தம் முடிஞ்சாலும் அடுத்த புதிய யுத்தத்துக்கு அவர்கள் பிளான் பண்ணிடுவார்கள். அதுக்குள்ள ஒரு குரூப் இருக்கு. அந்த பேர்களை சொல்ல விரும்பவில்லை. அதுக்கண்டே அந்த இந்த இந்த இதுகளை ஏற்படுத்துறதுக்கு, இந்த கன்ஃபிளிக்ட் என்று சொல்றது, இந்த இந்த முரண்பாடுகளை ஏற்படுத்துறதுக்கண்டே இப்ப சீனாவையும் INDIA வையும் ஒரு முரண்பாட்டுக்கு கொண்டு வந்து வச்சு கொண்டிருக்கிறார்கள்.
குழப்ப குழப்ப நிலை குழப்ப.
எப்ப நடக்குமோ தெரியாது, அது அது எப்பவும் வரலாம் என்றால் கொண்டு வந்து வச்சிருக்கிறார்கள்.
ஆனா அவர்கள் ரெண்டு பேரும் யுத்தத்துக்கு போறது தயாரில்லை. அவர் பொருளாதாரத்தை பற்றி தான் யோசிக்கிறார்கள். அந்த ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு, விட்டு கொடுக்கிறதா இல்லை. அப்ப இந்த யுத்தம் நெடுகத்தான் நடைபெறுது. இன்றைக்கு ஏதோ புதுசா யுத்தம் நடைபெறுது. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மூலையில சத்தம் கேட்டுக்கொண்டுதான் இருக்குது, வெடிச்சத்தம். அது நிறுத்த முடியாது. அது திருப்பியும் எங்கட நாடுகளுக்குள்ளேயும் பெறலாம், திருப்பி எங்களுக்கு தெரியாது. அப்ப
அதான் இப்ப ஜெலன்ஸ்கி சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்தா தான் தெரியும் அதனுடைய வலி என்று சொன்னார் தானே. இப்ப ட்ரம்ப் வென்ஸுக்கு வென்ஸுக்கு சொன்னார் தானே.
ஆமா
இப்ப நீங்க வந்து யுத்தம் இல்லாத ஒரு நாடா இருக்கிறீங்க. அவர் சொன்னா இல்ல இல்ல எங்களுக்கு வராது எங்களுக்கு வராது. அப்படி இல்லையே, எந்த ரூபத்துல எப்படி வரும்னு தெரியாது.
ஓ
இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப இந்த கனிம வள ஒப்பந்தம் ஏன் இவ்வளவு இழுபடுது? உக்ரைன் வந்து ஏன் சைன் பண்ண மறுக்குது?
இல்ல, நான் அது அதுக்குள்ளேயும் ஏதோ ஒரு இந்த ஐரோப்பியர்களுடைய விளையாட்டு கிடக்குது அதுக்குள்ள. என்னடா நான் போன முறையும் உங்களுக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் அதை விட விவரமா சொல்றேன்னா, இப்ப இவர்களுடைய முக்கிய பிரச்சனை டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்ப் ஒரு வில்லனா கொண்டு வரணும், எலன் மஸ்கையும் வில்லனா கொண்டு வரணும். கொண்டு வரணும்னு சொன்னா உடனே சைன் பண்ணப்படக்கூடாது. இதை இழுபட்டு இழுபட்டு இது ஒரு பிரச்சனையா கொண்டு வந்து எலன் மஸ்க் தான் பிரச்சனையான ஆள், சாரி டொனால்ட் ட்ரம்ப் தான் பிரச்சனையான ஆள் என்று சொல்லி கொண்டு வந்தே வேறு தீர வேணும். இந்த உலகத்துக்கு சம மக்கள் விரோத மாணவர்கள் இவர்கள் ரெண்டு பேரும், அதுல மிக முக்கியம் ஜனாதிபதி என்றதை கொண்டு வாரேன்னு சொன்னா இந்த உக்ரைன் பிரச்சனையை இன்னும் கூட்ட வேணும். கூட்டினால்தான் இன்னும் அங்க விழுகிற விழு விழுகிற மக்கள் சா இறந்து போற மக்களுடைய வீதத்தை கூட்ட வேணும். கூட்டினால்தான் இவருக்கு எதிரான சரியான இந்த உலகத்தை திருப்பலாம். அந்த நாட்டுக்குள்ளுக்கே ஒரு பிரச்சனையை இதுக்கலாம். அது இவங்க எல்லாரும் சேர்ந்து செலன்ஸ்கியை பாவிக்கிறார்கள். அதைத்தான் நான் போன முறையும் சொன்னது, பாவிக்கிறார்கள். இதுதான் இதுக்கு பின்னால் அந்த மற்றது இந்த விக்டிம் தாங்கள் பிளே, இந்த விக்டிம் தாங்கள் சாதிக்கப்பட்டவர்கள் என்று அந்த பிளேயெல்லாம் கொண்டு வந்து இவர்கள் இதுதான் செய்கிறார்கள். இது இதுக்கு பின்னால் ஐரோப்பியர் இருக்கிறார்கள். ஐரோப்பிய ஏன்னா ஐரோப்பாவுக்கு தானே டேக்ஸ் அடிக்கிறார், ஐரோப்பாவுக்கு அதுக்கு இதுக்கு. அப்ப இந்த விஷயத்துல இருந்து வெளியில வாரதுக்கு இவரை அகற்றுறத தவிர வேற வழி இல்லை. இந்த நாலு வருஷத்துக்குள்ள அகற்ற இயலுமோ அல்லது இவரை இன்னும் வீக்காக்க இயலுமோன்னு இவரை ஃபுல்லா வீக்காக்குவார்கள் நாட்டுக்குள்ளுக்கி. அதைத்தான் இப்ப கனடா கூட இன்றைக்கு நான் பார்த்தேன், கனடியன் ஒரு மாகாண அதிபதி ஒரு எல்லா சாமானையும் எடுக்கிறார் வெளியில, அமெரிக்கால முழு சாமானையும் எடுக்க சொல்றேன். அதை விட நேற்று ஒரு நண்பர் சொன்னார், அங்க டிவியில காட்டினதா இந்த எட்டு ஒன்பது வயது பிள்ளைகளே தாய் அப்பா அம்மாவோட கடைகளுக்கு போய் சாமான் வேண்டிக்க இந்த டெலிபோன்ல இந்த சாமான் எங்க இந்த வருதுன்னு அடிச்சு பாக்குதுகளாம். பார்த்துட்டு அமெரிக்கால இந்த வாரத்து பார்த்து எடுக்க சொல்லுதலாம் வெளியில. ஏன்னா பள்ளிக்கூடத்திலேயே சொல்லிக் கொடுக்க தொடங்கிட்டாங்க, அமெரிக்கா சாமான் வேண்டாம் வேண்டாம். இது பெரிய ஒரு ப்ரெஷர் வருது. இது வந்து ஒன்று இருக்குது. இது பெரிய ஒரு மாற்றத்தை போன முறையும் கொஞ்சம் மண் கவின மாதிரி தான் போனவர் வழியில. ஐரோப்பியர்கள் கனடா ஆஸ்திரேலியா எல்லாம் ஒன்றா சேர்ந்தால் இவருக்கு அது ஒரு பிரச்சனையா தான் வரும். இவருக்கு அவங்க அதை சரியா தான் பிளான் பண்றாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். செலன்ஸ்கி
அடுத்த வந்து இப்ப இப்ப இந்த ம, உக்ரைன்ல தொடர்ச்சியா இப்ப ரஷ்யா வந்து ம், தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்குது. இப்ப ட்ரம்புக்கும் ஜெலன்ஸ்கிக்குமான சந்திப்புக்கு பிறகு மிக அதிகமான தாக்குதல்களும் அதிகமான சேதங்களும் இருக்குது. அப்ப ரஷ்யா வந்து ஒரு உசார் நிலை அடைஞ்சிட்டுதா அல்லது ட்ரம்போட தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்குதா, என்ன விஷயம் அது?
ஒரு ரஷ்யாவுக்கு ஒரு ஒரு அட்வான்டேஜ் ஒரு இது இருக்கு என்னன்னா, இவங்க அந்த சேட்டலைட் இதே எடுத்துட்டாங்க தானே கொடுக்காமல். அப்ப கூடுதலான இதுகளை பாயிண்ட் அவுட் பண்ணி தாக்கக்கூடியதா இருக்குது. மற்றது நான் நினைக்கிறேன் அந்த ஹார்பர் ஃபுல்லா கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்கு முயற்சிக்கிறாங்க போல. ஒரு பகுதி அந்த உங்களோட கப்பல் போக்குவரத்தை துப்புரவா நிறுத்துறதுக்கு உங்களோட யூகேல இருந்து வந்து ஆயுத கப்பலையும் அடிச்சிருக்கிறாங்க போல இருக்கு. அது வெளிவேற இல்லை இன்னும்.
ஓ
இப்படி வந்துட்டு அவங்க சொல்ல தொடங்கிட்டோமா?
இல்ல இல்ல அ, வ- வெளிவரையில வ- வ- ஒரு சில ட்வீட்டுகளை பார்த்தேன் வந்திருக்கு.
ஓ, அதுவும் ஏதோ நடந்திருக்குது போல இருக்கு. அப்ப அந்த அந்த ஹார்பர் ஃபுல்லா அவங்க பிளாக் பண்றாங்க. பிளாக் பண்ணி அந்த அந்த பக்கத்தையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு முயற்சிக்கிறார்கள். அதால இது ஒன்றையும் சொல்ல இல்லாம இருக்கு, என்ன எப்படி நடக்கும். சில ட்ரம்ப் பிரஷர் எல்லாம் கூடி தாங்க இல்லாமல் தலைகீழா மாறி ரஷ்யாவுக்கு எதிரா பேந்து வாராரு. இல்ல அவர் எல்லாம் செய்யக்கூடிய ஆள் தானே, அவர் எல்லா பக்கமும் வருவார்.
உண்மைதான். ம்.
ஓ, அப்ப அவர் ஒன்றும் ஒரு மனுஷன் இயலாமல் இயலாமல் அளவுக்கு கொண்டு வந்தால் அவர் மாறி வருவார் கட்டாயம். அந்த நிலைமைக்கு தான்.
ஆனா இப்ப இப்ப ம், அ, சவுதி அரேபியாவில அடுத்த வாரம் பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க. அமெரிக்க பிரதிநிதிகள் மற்றும் அ, உக்ரைன் பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தை நடத்த போகின்றார்கள் என்ற தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன.
ஓம், இப்ப பேச்சுவார்த்தைக்கு ரெண்டாவது தடவையாகும் சந்திக்கலாம். என்ன முதல் முறை முறை சந்திச்ச ரெண்டாவது முறையும் சந்திக்கிறார்கள்.
ம்.
இவர் செலன்ஸ்கியோ அல்லது செலன்ஸ்கி சாரி செலன்ஸ்கி அல்லது அவற்றை குரூப் அவற்றை அவர் போற அந்த டீம் வந்து முதல் ஐரோப்பிய இந்த யூகே, பிரான்ஸ், ஜெர்மனி இவேண்டிய ஆக்கள் எல்லாம் கூப்பிட்டு பாடம் எடுத்திருப்போம். அங்க போய் இன்ன இன்ன இந்த மாதிரி தான் நீ செய்யணும், இன்ன இன்னதை கதைக்க வேணும் என்று அதைத்தான் அவர்களை சொல்லுவார்கள். அவர் தாங்களா ஒன்றும் சொல்ல மாட்டார்கள். ஐரோப்பிய யூனியன் ஓட சம்பந்தப்பட்டவே.
இல்ல, இன்னும் ஒரு விஷயம் இருக்கு, என்ன சொல்லுங்க. அங்க கனிம வளமே இல்லை என்று ஒரு ரிசர்ச் சொல்லுது. நீங்க அதை பாத்தீங்களா?
ஓ, பார்த்தேன் நான். ரஷ்யன் புட்டின் ஃபாரின் மினிஸ்டரும் அவர் ஒரு ஆள் சொல்றார், அது ஒன்றுமில்லை, வெறும் இதுதான் இருக்கு, எல்லாம் தோண்டி எடுத்துட்டாங்க ஏற்கனவே என்று. அதான் அவ்வளவுக்கு கெதியா என்னடா அதுக்குள்ள பலவிதமான கனிம வளங்கள் இருக்குது நினைக்கிறேன். உக்ரைன்ல உக்ரைன் நிறைய இருந்தது. எங்களுக்கு எனக்கு அந்த அளவுக்கு அறிவில்லை. இவ்வளவு கெதியா மூன்று வருஷத்துக்குள்ள அது முழுக்களையும் எடுக்கக்கூடிய வல்லமையா இருக்கின்ற இருக்கா அது எனக்கு தெரியாது. எனக்கு அது அது தெரியல. எனக்கு என்ன மாதிரி அந்த அந்த மெக்கானிசம் என்னென்று வேலை செய்யும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த யுத்தம் நடக்கலேயே தொடங்கிலேயே தோண்ட தொடங்கிட்டார்கள். அது உண்மை. உங்களோட பிரித்தானியாவும் நிறைய தோண்டி கொண்டிருக்கு. அவர்கள் இந்த பிரைவேட் கம்பெனிகள் கணக்க பிரான்ஸ், நான் ஜெர்மனி மட்டும் தான் நினைக்கிறேன், கணக்க ஒப்பந்தங்களை ரகசியமா செய்து தோண்ட தொடங்கிட்டார்கள் ஏற்கனவே. அப்ப அமெரிக்காவுக்கு தோன்றதுக்கு ஒன்றும் இல்லை என்று சொல்றார் ரஷ்யன். அது இந்த அமெரிக்காவை கொஞ்சம் ஒரு உசுப்பேத்தி விடுறதுக்கான வழியோ தெரியாது, அது அப்படின்னு இருக்கலாம். அங்க ஒன்றும் இல்லை அண்டு நீ தோன்றதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் எடுத்தாச்சு அண்டு அப்படியும் இருக்கலாம், சந்தர்ப்பமே இருக்காது.
உண்மை. அடுத்த அடுத்த வந்து சரி, ஒரு ஆயுதங்களை வித்து இந்த வளங்களை எடுத்து இவர்கள் வந்து இப்படியே போய் கொண்டிருந்தா உலகம் மிகப்பெரிய ஒரு அழிவு பாதைக்கு மட்டும்தானே செல்லும், வேற என்ன ஆரோக்கியத்துக்கு செல்லும்? நேற்று இவர் எலன் மஸ்குடைய சேட்டலைட் வந்து விட்ட நேரத்திலேயே உடைஞ்சு விழுந்துட்டுது எல்லாம். பில்லியன் எத்தனை டாலர், எத்தனை பில்லியன் டாலர் வந்து. ஆகவே வந்து இப்படியே பணக்காரர்கள் மட்டும் ஒரு ஒரு உலகத்தை கட்டி ஆண்டு கொண்டிருக்க இப்ப பொதுமக்கள் இவ்வளவு தியாகங்களை செய்ய வேண்டுமா என்ற கேள்வி இருக்கு இல்லையா?
இது காலாகாலமா நடக்கிற ஒரு விடயம். இது ஒரு பெரிய ஒரு எங்களுக்கு புதுனம், சாதாரண மக்கள் என்ன மாதிரி உங்களை மாதிரி மக்களுக்கு இது அரிய கிழமை புதுனமா இருக்கும். நீங்கள் உதாரணத்துக்கு இஸ்ரேல் இந்த காசா பகுதியை எடுத்து பாருங்கோ. காசா பகுதியில இவ்வளவு கட்டிடங்கள் இருந்தது. இந்த கற்பனை பண்ணி பாருங்கோ, இத்தனை மில்லியன் மக்களும் இருக்கிறதுக்கான வீடு கட்டிடங்கள் எல்லாம் இருந்தது. இந்த கட்டிடங்களை கட்டுறதுக்கு எவ்வளவு சீமெந்து தேவைப்பட்டிருக்கும், இந்த கட்டிடங்களை கட்டுறதுக்கு எவ்வளவு இரும்பு தேவைப்பட்டிருக்கும், இந்த கட்டிடங்களை கட்டுறதுக்கு மற்ற தேவைகள் மெஷினரிஸ் இதெல்லாம் தேவைப்பட்டிருக்கும். இதெல்லாம் எங்கே இருந்து போனது என்று பார்த்தால் இந்த புரோக்கர்ஸ், இந்த மெயின் கொம்பனியல் யூதர் யூதர்கள் முதலாளிகளுடைய கொம்பனிகளா இருந்தது கணக்கு. இந்த கட்டிடம் கட்டிய முதலே முதல் கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு கொடுத்த விஷயங்கள் கான்கிரீட்ல இருந்து கங்கிரீட்ல இருந்து இரும்பில இருந்து சகல விஷயங்களையும் அங்க கொடுத்த இந்த என்ஜிஓக்கள், இந்த அரசாங்கங்கள் அவைக்கு உதவி செய்யறேன்னு கொடுக்கிற காசுல தான் இந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கு, எத்தனையோ பில்லியன். அந்த காசை இந்த கொம்பனி எல்லாம் எடுத்து நாங்கள் சாமான் வழங்குறோம், அது வழங்குறோம்னு சொல்லி கட்டப்பட்டிருக்கு. திருப்பி இதெல்லாம் உடைச்சு தரமட்டமாக்கியாச்சு. திருப்பியும் கட்ட போறாரு, திருப்பியும் வியாபாரம் தொடங்கும், திருப்பியும் அங்க ஸ்பான்சர் பண்ணிக்கணும் எல்லாரும் பில்லியன் கணக்கில் எல்லா நாடுகளும் திருப்பி அந்த கட்டிடத்தை கட்டுறது. இதே மாதிரி தான்
பார்த்தா ஒரு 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 யூத முதலாளி இருப்பார்.
ஆமா, அதுக்கு பல யூத முதலாளிகள் இந்த இரும்பு, நான் நினைக்கிறேன் இரும்பு சீமெந்து இப்ப முக்கிய சாமான் முழுக்க அவரோட கையெல்லாம் உலகத்துல இருக்குது நினைக்கிறேன். அவர்களுடைய கையெல்லாம் அவர்களுக்கெல்லாம் போகணும். அப்ப அவர் இப்ப உக்ரைன்லயும் அதான் திருப்பி எல்லாம் உடைச்சாச்சு, இன்னும் உடைக்கப்பட போகுது. பிறகு கட்டுற பிரச்சனை வரும். அப்ப வியாபாரம் தொடரும், ஆயுதம் வியாபாரம் தொடரும். என்னடா கட்டுற பிரச்சனை, ஆயுத வியாபாரம் மாதிரி இப்ப அடுத்த வியாபாரம் தொடக்கம். இது திருப்பி அதை கட்டி எழுப்பும் அந்த பிரச்சனைகளை பற்றி கதைப்பினோம். இந்த நான் இதைத்தாரன் சீமெந்தத்தாரன் இந்த முதலாளி சீமெந்து இரும்பு கொடுக்கிற முதலாளியிலிருந்து சகல முதலாளிகளும் டெக்னீஷியன்ஸ் இங்கிருந்து போயினோம். மெஷின்கள் இந்த பெரிய கிரேன் அதெல்லாம் இங்கிருந்து போகும். அப்படி எல்லாமே வியாபாரம் தான். ஒரு இடத்தை யுத்தம் நடக்குதா இல்லை ஒரு இடத்தை ஒரு தான் சாகிறான்டா அதுக்கு பிறகு பின்னால ஒரு வியாபாரம் தான் இருக்குது, ஒரு ஒன்றுமே இல்லை. அதை நாங்கள் ஓ நாங்கள் அதை எங்கள் நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், எங்களுடைய எங்களுடைய முரண்பாடுகள் எங்கேயோ யாருக்கோ வியாபாரமா இருக்கிறது.
உண்மைதான்.
எங்களுடைய முரண்பாடுகள் எங்கேயோ ஒரு எனக்கு லாபத்தை கொடுக்குது. நாங்கள் அதால எங்களோட முரண்பாடுகளை நாங்கள் தான் தீர்க்க வேணும். நாங்கள் வெளியில போகக்கூடாது. இப்ப இலங்கையை பொறுத்தவரை நாங்கள் TAMIL மக்கள், சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்கள், பரங்கி மக்கள் ஒரு கதிரையில இருந்து, ஒரு மேசையில இருந்து, ஒரு கதிரை ஒரு மேசையில இருந்து அவர்கள் தீ தீர்த்து கொண்டால் ஒழிய மற்றும்படி உங்களோட முரண்பாடுகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த ஐக்கிய நாடுகள் சபை அங்க கதைக்கிறோம், மனித உரிமையை இங்க கதைக்கிறோம், அப்படி இப்படி என்று இந்த முரண்பாடுகளை கூட்டிக் கொண்டுதான் இருப்பார்கள். அது அது நாங்கள் தான் இதுல விட்டு விலக வேணும். அதுக்கு அது நாங்கள் சொன்னா கேட்க மாட்டேனமே, அது அது பெரியாக்கள் சொல்ல வேணும். ஒரு இந்த வியா ஒரு முரண்பாடுகளுக்கு பின்னால வியாபாரம் இருக்கு என்று சர்வ சாதாரணமா நாங்கள் இதை முடிச்சுக் கொள்ளலாம். ஏன்னா வியாபாரத்துக்கு பின்னால முரண்பாடுகளுக்கு பின்னால் முழுக்க முழுக்க ஆயுத வியாபாரம் மற்ற வியாபாரங்கள் தான் இருக்கு. நீங்களே பார்ப்பீங்களா எல்லா இடமுமே.
மிக நன்றி அனஸ்லி, நிறைய விஷயங்கள் பேசினோம். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம், நன்றி.
நன்றி, நன்றி நேயர்களுக்கு நன்றி. உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.